அது வந்து எண்ணி அண்ணன் வந்து எண்ணெய் தரல பயங்கரமா விக்டரா நடிச்சு வந்துட்டாரு ஸோ தலை அப்படின்னு வரும்போது டைட்டில் ரத்த தலை அப்படின்னும் போது முதல்ல ஒரு தோணுறது அருண் விஜய் அவர்களா இல்ல வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தா இல்ல பிராங்கா பிராங்கா சொல்லிடுறேன் கதை எழுதும் போது எப்படின்னா அடுத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு இன்ட்ரோல் பிளாக் வரணும் அந்த மைண்ட்ல வச்சுதான் கதை வந்து நானும் லோகுன்னு என்னோட மூணு பேரும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த கதை ரெடி ஆயிட்டு இருக்கும்போது யாரும் டிஸ்கஷன் வரும்போது நான் அஜித் சார் வந்து நடிச்சது சதீஷ்னு முடியுமா சார் வந்து மீட் பண்ணேன் மீட் பண்ணி சார்கிட்ட நான் கதை சொல்லும் போது சார் இது வந்து டபுள் ஆக்ஷன் கதை தான் ஆனா ஒருத்தன் கெட்டவன் இன்னொருத்தன் அவனோட பெரிய கெட்டவன் இப்படி ரெண்டு கேரக்டருக்கு ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு பேர் பண்ண மாதிரி வேணும் ஒரு கேரக்டர்லாம் ஒரு ஒரு படத்துல ஒரு எமோஷன்ல ஒரு அல்மோஸ்ட் ஒரு ஒரு உடஞ்சி இருக்கிற ஒரு சூழல்ல அழுகணும் ஆனா சத்தம் வரக்கூடாது ஆனா ஒரு ஒரு நல்ல சிங்கிள் ஷாட் வரும்போதும் அதை பண்ணணும் இது மாதிரியானது இருக்குல்ல இதெல்லாம் நாங்க வந்து உண்மையா சொல்றோம் பொய்யா சொல்லல அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரே டைக் தான் அப்படியே ஒரு ரிகர்ஷன் பார்ப்போம் ஒரு டைக் தான் எடுத்தோம் பயங்கர அது வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்குன்னு ஒரு மரியாதை சினிமாவில் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு நல்ல டேலண்டான ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது அது அதாவது அருண் விஜய் சார் மாதிரி ஆட்கள் கூட ஒர்க் பண்ணும்போது அது எனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்புறம் என்னோட டெக்னீஷியன் குரூ வந்து எனி டைம் எந்த சுச்சுவேஷனுக்கும் ரெடியாக ரெடியா இருப்பாங்க என்னோட ஏடிஸ் ஆகட்டும் மற்றபடி காஸ்டியூம் டிசைனர் ஆகட்டும் ஆர்ட் டைரக்டர் கேமராமேன் எல்லாருமே இதனால நமக்கு அந்த ரெண்டு இதுக்குமான வேரியேஷன் கொடுக்க முடிஞ்சது லைட்டிங்ல கூட அது ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு லைட்டிங் எடுத்து இந்த படம் ஃபுல்லா ஷேடோவும் ஒரு கேரக்டரா வரும் அந்த ஷேடோ ஒரு இடத்துல வரும் அதுவும் சேர்ந்ததுதான் இந்த படம் அதனால இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியுது வேற என்ன கேரக்டா தெரியலண்ணா சொல்லுண்ணா இப்ப வந்து எப்பவுமே வந்து தலைநா தமிழ்நாட்டுல அஜித் தான் ஆனா வந்து தலைவாசியா அவங்களுக்கு வச்சு கொண்டாடுனாங்க

படத்துக்கான ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு டைட்டில் தான் எனக்கு தோணுச்சு ஒரு டைட்டில் கிடைச்சிருக்காது சூப்பர் முருதா சார் இருக்கு சார் நான் போயிட்டு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க அப்படின்னாரு பட் நெக்ஸ்ட் அடுத்த நாளே வந்து சார் கொடுத்துட்டார் சார் அப்படின்னாரு சார் ஒரு ரெஸ்பான்சிபிளாவும் இருந்தது பட் இந்த கதையோட அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு

தி சாய்ஸ் ஒரே டார்க்லா அட்டா ஃபைட் கா நான் দা கேரினோ சோ மேபி தேர் இஸ் எ ஃபைட் மேபி யூ ஹவ் டு கோ 25th லென்ஸ் சினிமா அப்புறம் கெட் نو இல்ல லைஃப் மகாபாரதம்ல வந்து ஒரு இயர் பென் வெச்சு தான் சண்டே ஸ்டார்ட் ஆச்சு அந்த மாதிரி தான் கேக்குறாங்க அந்த மூவிக்கு ஆ சர் டாக்டர் சார் ரூடினிங் சார் थैंक यू சார் இங்க சார் ஒரைட் ரைட் ரைட் சார்

ஒரு <laughs> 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 ரோட்ஸ் காலியாக ரெண்டு பேரும் சந்தோஷமா அப்படியே ஒரு பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி இருக்கணும் இருக்கு அது மலாக்கான்னு ஒரு இடத்துல அமைஞ்சது அதுக்காக போனது கதைக்காக தான் அந்த சாங் கூட அங்கே போனது அந்த ஃபுளோர்ல அப்படியே இருக்கணும் அந்த ஆர்கிடெக்சர் கூட மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போனது இந்த ஒரு டால் பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்க ஒரு புரோக்கன் இருக்கும் ஒரு ஷேடோஸ் இருக்கும் இது ஒரு டோனாக வந்து ஒரு பிளான் பண்ணி தான் அது பண்ணது எல்லாருமே சேர்ந்து க்ரூ எல்லாருமே இப்போ நீங்கள் கேட்கிற அந்த இது வந்து என்னன்னா எனக்கு நிறைய சீன்ஸ்ல இவர் கெட்டவன் காட்டுற மாதிரி இருக்காது வரும்போது இப்ப அந்த பல்லு கிளிப்ப போடுதுன்னா அவனுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும் இல்ல ஏதாவது ஒரு பெரிய கார் ஆக்சிடென்ட் இருக்கணும் பாஸ்டா ஒரு ரேஷ் ஒரு ஒரு வேகமாக போகும்போது ஏதாவது நடந்து இல்ல யாராவது அடிச்சு அன்கான்சியஸ்ல ஏதாவது பண்ணிருக்கணும் இது வந்து எனக்கு ஒண்ணு தேவைப்படுது அவர் அது பார்க்கும் பட் அதுக்கு அடுத்து அது கதைன்னு ஒண்ணு இருக்கு அந்த கதை ஒரு எமோஷன் கொடுக்கும் ரெண்டாவது இந்த கேரக்டர் ஒரு கோவா சைடுல

Uh, first question is to uh, the heroine, Siddhi Nani. Our uh, Arun Pujay, when he was talking, he was saying that, you know, you, you need to be bold to kind of, you know, take up this character. So, we're kind of wondering what yeah. made him say that. So, if you can throw a little more light about your character and, you know, what was especially challenging about it. Because, you know, he would have chosen his words very wisely. So, we're kind of pumping on it. <laughs> so, yeah. we want to know what is difficult about this particular character, why you chose to accept it. You, you... She got on the right right exact words um, see the character like I said in my speech also uh, I like playing characters that are serving a purpose in a film be it when the even though or a screen space from a but there was a purpose that she was five for putting in the film similarly with the father there was an entire' uh, Kavirbashaale uh, also. There was an entire story revolving around the female protagonist. And the when Tiru uh, sir came and narrated the script to me, I was sold on the idea that this story is revolving around Andre. That is my character's name. The lens that people can go for love, and does that love come back at the end? மேபீ சம்டைம்ஸ் டாஸ் மேபி சம்டைம் செட் அண்ட் பேஸ்வார்ட் தூ ஃபிலிம் இஸ் வாலிபாவட் ஸோ ஐ திங்க் ஆன் ட்வெண்ட்டி ஃபெஸ்டிவல் கெப்ட் வெர் கேஸ் அகலாஸ் திக் யூ சார் இந்த படத்துக்கு கதவி வந்து வாட் இன்ஸ்பைட் யூ டைட் தி ஸ்டோரி வாட் ஹோஸ் இன்ஸ்பிரேஷன் பிஹைண்ட் ஹோல் திங் விசிட்ட இவர்ஜென்ட் திங்க் ஓஸ் எர் ரியல் மெயில் இமேஜிங் கிடையாது இது ஒரு இன்ஸ்பைர் ஆனது தான் நான் ஷேக்ஸ்பியரோட லெபத்துல இருந்து தான் இந்த ஸ்டோரியை எடுத்துருக்கேன் அதுல வந்து அதோட தீமும் அப்படியே இதுல இருக்கும் ரூத்லஸ் ஆம்பிசன் லீட்ஸ் டு இட்ஸ் ஓன் டெஸ்ட்ரக்ஷன் இருக்கும் அதாவது முறைகேடான லட்சியம் உங்களை தவறான ஒரு பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு இருக்கும் இது வந்து ஒரு நாயர் ஜாலர்ல செட் ஆகிற ஒரு விஷயம் இதை பார்க்கும் உங்களுக்கு வந்து ஆகா சூப்பர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு போக முடியாது நல்ல வேளைடா ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்கிது நம்மளும் எதுவும் தப்பு பண்ணல அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுக்கும் ஒரு லெசன் இந்த மாதிரி தான் நல்லவேளை நம்ம இப்ப சேஃபா இருக்கும் தப்பு யாருமே பார்க்கலன்னு யாரும் எந்த விஷயத்தையும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தையும் ஒரு உணர்வையும் கொடுக்கும் அது அதுதான் வந்து ஆக்சுவலா சேக்ஸ்பியர் எடுத்துக்கிட்டது ஒரு ஷார்ட் ஸ்டோரி மட்டும் ஹெமிங் இருந்து கொஞ்சம் உருகிட்டேன் ஹலோ

வெரி வெல் ரிட்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் அண்ட் இட் இஸ் ஒர்க்கிங் ஒரு ஒர்க் நைட் டே என்னோட எல்லமே காஸ்டியூம் டிசைனர் டிசைனரிங் இருக்காங்க அவங்க செட் பண்ணாங்க அண்ட் எல்லாருமே ஐ திங்க் எவ்ரி ஒன் தான் அந்த நீங்க அந்த பாக்குறன் குடுக்க முடிஞ்சு

இல்ல வந்து யாரா ஒரு ஈரட்டு பக்கம் போகும்போது ஈரோ ஸ்டோரி தான் சொல்லுவாங்க எந்த இடத்துலயுமே உங்களை வந்து ஈரோன்னு சொல்லவே இல்லை ஏன் இதனால அப்படி எல்லாம் கிடையாது அதாவது அந்த ஷேடு இப்ப எல்லாருக்குள்ளயும் ஒரு அந்த ஒரு கிரே ஷேட் இருக்கும் இல்லையா அதை நம்ம மறைச்சிட்டு தான் இருக்கும் எல்லாருமே சில விஷயங்கள் வந்து நம்ம நம்மளே கண்ட்ரோல் பண்ணி அது வந்து நம்ம இது லெவல் தான் டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அது எல்லாமே ஒரு கட்டத்துல ரெண்டுத்துக்குமே அந்த ஒரு நைன்டி பர்சன்ட் வந்ததுன்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பட் ஒரு கேரக்டர் சி யாருமே கெட்டவங்க கிடையாதுங்க நான் கிரேனா ஃபுல்லா அந்த மாதிரி இருக்கு அது படம் ஏன்னா அவனுக்குன்னு ஒரு லவ் இருக்கு அதுக்காக அவன் எவ்வளோ தூரம் போறான் அப்படின்றது எல்லாமே படத்துல இருக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு படத்துல டுவர்ட்ஸ் த கிளைமேக்ஸ் அதுதான் அதுக்கு ஒரு மெனக்கடல் பண்ணியிருக்கோம் நான் சோ நல்ல கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கும் அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு ஒரு திருப்பி ஒரு கிறிஸ்டோன் வச்சிருக்காரு ஐ திங்க் தட் ஆடியன்ஸ் கேன் லுக் ஃபார்வர்ட் ஃபார் தட்

ஒரு கேரக்டரை வந்து அதை எக்ஸைட் பண்ணும் அப்படி எக்ஸைட் பண்ண கேரக்ட்ரு தான் என்ன இருந்தார் அப்படி எக்ஸைட் பண்ணி பண்ணின ஒரு நபர் தான் தமிழ் இவங்க ரெண்டு தான் அந்த இது நான் தமிழில் பண்ண ஒரு வித்தியாசமா ஒன்று பண்ணலாம் என்னஷ் டவுர் அஸ் எ டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதராக இருந்தார் எனக்கு ரெண்டு ரெண்டு படங்களுமே அவர் அவர் ஒர்க் எனக்கு பிடிச்சிருந்து சார் வாண்ட்டு டு அண்ட் அட்ஸ் ஆஃப் கட் ரெஸ்ட் ஐ திங்க் நிறைய விஷயங்கள் இங்கே பண்ண வேண்டியது இருக்கீங்க ஸோ அதுதான் பண்ணிட்டு தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு இந்த மனம்